உங்களுக்கு தெரியும், வடக்கு மாகாணமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மொத்த தேசிய உற்பத்தியிலே நாலு வீதமாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அது நாலு தசம் அஞ்சு வீதமாக காணப்படுகின்ற பொழுது தென் மாகாணத்திலே அதனுடைய ஜிடிபி வந்து நாற்பத்தி மூன்று வீதமாக காணப்படுகின்றது. இது வந்து ஒவ்வொரு மாகாணங்களுக்கும் இடையிலான ஒரு பாரிய இடைவெளியை காட்டுகின்றது. எனவே குறிப்பாக வடக்கு மாகாணத்திலே இந்த தொழில் முயற்சிகளை நாங்கள் அதிகரித்து இதனுடைய ஏற்றுமதிகளை நாங்கள் அதிகரிப்பது கூடாக நாட்டினுடைய மொத்த தேசிய வருமானத்துக்கு நாங்கள் வழிவகுக்க முடியும். வடமாகாணத்துக்கென்று விசேடமான பல உணவுப் பொருட்கள், உணவு உற்பத்தி பொருட்களும் காணப்படுகின்றன. அவற்றை நாங்கள் ஏற்றுமதி செய்ய வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய உற்பத்தியாளர்களை நாங்கள் ஊக்குவிக்க வேண்டும். அதை ஊக்குவிப்பதற்காக பல்வேறு வேலை திட்டங்களை அரசாங்கம் என்ற ரீதியிலே நாங்கள் செய்ய வேண்டியிருக்கின்றது.
எமது வடமாகாணத்தை பொறுத்தவரையில் உள்ள ஐந்து மாவட்டங்களிலும் முன்பு ஒரு காலத்தில் சிறிய நடுத்தர தொழிற்சாலைகள் அநேகமாக காணப்பட்டன. உதாரணமாக யாழ்ப்பாண மாவட்டத்திலே பல தொழிற்சாலைகள் இருந்தன. அலுமினிய தொழிற்சாலைகள் மற்றும் வாளி தொழிற்சாலை, கண்ணாடி தொழிற்சாலை, மற்ற பழச்சாறு உற்பத்தி தொழிற்சாலைகள் என்று பல தொழிற்சாலைகள் காணப்பட்டிருந்தன. ஆனால் ஏற்பட்ட இந்த போர் நிலைமையாலும் அரசியல் நடவடிக்கைகளாலும் எமது இந்த தொழிற்சாலைகள் எல்லாமே இன்று மூடப்பட்டு விட்டன. எனவே அவற்றை மீண்டும் நாங்கள் அதை புதுப்பிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது.
சிறிய மற்றும் நடுத்தர கைத்தொழில்களுக்கு சந்தைப்படுத்தல் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அதே போல தொழில்நுட்ப வசதிகள் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏனைய நாடுகளோடு ஒப்பிடும் பொழுது எங்களது இலங்கையிலே, குறிப்பாக வடமாகாணத்திலே தொழில்நுட்பத்தை இந்த சிறிய மற்றும் நடுத்தர கைத்தொழிலாளர்களுக்கு வழங்குவதன் ஊடா ஊடாக உற்பத்தியை அதிகரிப்பதோடு சந்தைப்படுத்தல் வாய்ப்பை நாங்கள் கூடுதலாக அவர்களுக்கு மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் என்ற ரீதியில் எடுக்க வேண்டிய தேவைப்பாடு காணப்படுகின்றது.